தங்க நாணயங்களுக்கு ஆசைப்பட்டு நூறு வருஷமாக தூங்கிக்கிட்டு இருந்த ரொம்ப கஞ்சத்தனம் மிக்க ஒரு மனுஷனை பற்றி தான் இந்த கதையில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்ணபுரம்ங்கிற ஊரில் தங்கவேலு என்ற மிராசுதாரர் வாழ்ந்து வர்றாரு. அவருக்கு ஏகப்பட்ட நிலங்கள் இருக்குது. நிலத்தில் பயிரிட்டு ஏராளமான தங்க காசு பொருள் நிறைய சம்பாதிச்சு வந்தார். தங்கவேலுக்கு நிறைய பொருள் இருந்தாலும் ஒருவர் கூட ஒரு பைசா கொடுக்க மனம் வராது. தம்முடைய வீட்டில் நல்ல உணவு சமைச்சு கூட சாப்பிட விரும்ப மாட்டார். அவருடைய மனைவி சொல்லுவாங்க, ஏன் இவ்வளோ கஞ்சத்தனம் பிடிக்கிறீங்க, நல்ல சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேங்கிறீங்களே, இவ்வளோ காசு இருந்தும் நல்லா செலவழித்து சாப்பிட்லாமே அப்படின்னு சொன்னாலும், அதெல்லாம் இல்லை, நான் சேர்த்து வைக்கணும் அந்த காசை பூரா அப்படின்னு சொல்லிடுவார். கஞ்சத்தனத்திலேயே ரொம்ப ரொம்ப பெரிய கஞ்சத்தனம் பயங்கரமாக பிடிப்பார். அவருடைய நிலத்தில் ஒரு பகுதியில் ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. அது வந்து ஆதி காலத்து ஆலமரம். அந்த மரத்தில் பறவைகள் வந்து எந்நேரமும் இருக்கும். அதுக்கு கீழே வழிப்போக்கர்களும் ஆடு மாடுகளும் வந்து உக்காந்துட்டு இளைப்பாறிட்டு போவாங்க. பயிர் தொழிலில் நல்ல வருமானம் வர்றதுனால அந்த ஆலமரத்தை வெட்டி எரிஞ்சிட்டு அந்த நிலத்துல பயிரிட தங்கவேலு விரும்புகிறாரு. தன்னுடைய வேலைக்காரர்கள் ஒருவனை அனுப்பி அதனை போய் வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. வேலைக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன், அந்த ஆலமரம் வந்து பழங்காலத்து ஆலமரம், அதில் தேவதை குடியிருப்பதாக சொல்கிறாங்க, நான் அதனை வெட்டினால் எனக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டு விடுங்கிறான். தங்கவேலு எல்லா வேலைக்காரர்கள்ட்டையும் சொல்லி பார்க்குறாரு, யாருமே அந்த மரத்தை வெட்ட முன் வரலை. கடைசியில் நானே போய் வெட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோடாரி எடுத்துக்கிட்டு போகிறாரு. ஆலமரத்தின் கீழே ஒரு பிச்சைக்காரன் அமர்ந்திருக்கிறான். தங்கவேலுவை பார்த்த பிச்சைக்காரன், ஐயா, சாப்பிட்டு ரெண்டு நாட்கள் ஆகிறது, ஏதாவது காசு கொடுங்கள், பசியை போக்கிக் கொள்கிறேங்கிறான். இதை கேட்டதும் தங்கவேலுக்கு ஆத்திர ஆத்திரமாக வருது. காசு வேணுமா, சோம்பேறி பயலே, எங்காவது போய் வேலை செய்து சம்பாதிப்பது தானே, போ போ அப்படின்னு விரட்டுறாரு. பிச்சைக்காரனை போனதும் தங்கவேலு தம் கையில் இருந்த கோடாரியினால் மரத்தை ஒரே ஓங்கி ஒரு போடு போடுறாரு. அடுத்த கணம் மரத்தின் மையத்தில் ஒரு கதவு ஒன்று திறக்குது. உள்ளே இருந்து ஒரு தேவதை வந்து வெளியே வர்றாங்க. கதவை தட்டினீர்களா, வாருங்கள் உள்ளே, இன்று எங்கள் அரசருக்கு பிறந்த நாள், உள்ளே வந்து எங்களுடன் விருந்து சாப்பிட்டு விட்டு போங்கள் அப்படின்னு அந்த தேவதை வந்து கூறுறாங்க. உங்கள் அரசரின் பிறந்த நாள் என்கிறாய், விருந்து என்கிறாய், நான் ஏதாவது பரிசு தர வேண்டுமா அப்படின்னு தேவதையை பார்த்து கேட்குறாரு தங்கவேலு. அதெல்லாம் ஒன்று வேண்டாம், நீங்கள் வந்தாலே எங்களுக்கு மகிழ்ச்சிங்குது தேவதை.
தங்கவேலு தேவதையின் பின்னால் சென்றார். உள்ளே நீளமான கூடம் ஒன்று இருக்குது. அதில் அலங்கார தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கு. மேஜை நாற்காலிகள்லாம் போடப்பட்டிருக்கு. மேஜையின் நடுவில் தேவதைகளின் அரசன் அமர்ந்திருக்கிறான். அவன் தலையில் வைரம் பதித்த தங்க முடி வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறது. கையில் தங்க செங்கோல் ஒன்று இருக்குது. தேவதைகளின் அரசன் தங்கவேலுவை அன்புடன் வரவழைத்து தம் பக்கத்தில் இருந்த ஆசனத்தில் உட்கார வைக்கிறார். மேஜை மேல் வந்து உயர்தர தின்பண்டங்கள் அனைத்து சின்ன சின்ன தட்டுகளில் வைக்கப்பட்டு இருக்கு. நீங்கள் எங்கள் விருந்தாளியாக வந்தது குறித்து மிக்க மகிழ்ச்சி, சாப்பிடுங்கள் என்று தங்கவேலுவை பார்த்து கூறுறாரு தேவதைகளின் அரசன். தங்கவேலு தம் ஆயுளில் அம்மாதிரியான உணவுப் பொருட்களை கண்டதில்லை. மேஜை மேலிருந்த தின்பண்டங்களை வேக வேகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. தங்கவேலு சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது, இந்த ஆலமரத்திற்கும் இது இருக்கு நிலத்திற்கும் எவ்வளோ ரூபா கேட்குறீங்க என்று தங்கவேலுவிடம் கேட்டார் தேவதைகளின் அரசன். இதை கேட்ட தங்கவேலு, என்னுடைய நிலத்தை நான் யாருக்கும் விற்பதாக இல்லைங்கிறாரு. ஆயிரம் பொற்காசுகள் தருகிறேன் என்று தேவதைகளின் அரசன் பக்கத்தில் இருந்த ஒரு தேவதையை வந்து பார்க்குறாரு. மறுகணமே அந்த தேவதை போய் ஒரு பையை கொண்டு வந்து அரசன்கிட்ட கொடுக்குது. தேவதைகளின் அரசன் அந்த பையை தங்கவேலிடம் கொடுத்து, இதற்குள் ஆயிரம் தங்க நாணயங்கள் உள்ளது, இதை விலைக்கு உன் நிலத்தையும் இந்த ஆலமரத்தையும் விற்க சம்மதமா அப்படிங்கிறாரு அரசன், தேவதைகளின் அரசன். மரத்தை வெட்டி விற்றால் நிறைய பணம் கிடைக்கும், நிலம் வேறு இருக்கிறது, ரெண்டாயிரம் தங்க நாணயங்கள் கொடுத்தால் கொடுத்து விடுகிறேங்கிறாரு தங்கவேலு. சரி என்று கூறிய தேவதைகளின் அரசன் மீண்டும் அந்த தேவதையை பார்க்குறாரு. தேவதை மீண்டும் ஒரு பண மடிப்பை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்பொழுது மகிழ்ச்சி தானே, தாங்கள் ரெண்டாயிரம் தங்க நாணயங்கள் பெற்றுக்கொண்டு இந்த ஆலமரத்தையும் நிலத்தையும் எனக்கு விற்று விட்டதாக ஒரு கடிதம் எழுதி கொடுங்க அப்படிங்கிறாரு தேவதைகளோட அரசன். தங்கவேலுவும் தேவதைகளின் அரசன் சொன்னவாறே ஒரு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு பணமுடிப்புகளை சட்டையின் உட்புறம் இருந்த பையில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டாரு. அப்பொழுது தேவதைகளின் அரசன் பக்கத்தில் இருந்த தேவதையிடம் ஏதோ சொல்ல தேவதை போய் கூட நிறைய தின்பண்டங்களை கொண்டு வந்து தங்கவேலுவின் முன்னால் வைக்கிறாங்க. ஐயா, வீட்டில் உள்ள உங்கள் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் இந்த தின்பண்டங்களை தாருங்கள் என்று தின்பண்ட கூடையை தங்கவேலுகிட்ட கொடுக்குறாங்க தேவதைகளின் அரசன். தங்கவேலு தின்பண்ட கூடையை எடுத்துக்கொண்டு வெளியே வர்றாரு. மரத்தடியிலேயே உட்கார்றாரு. தின்பண்டங்களை எடுத்து போய் தமது மனைவிக்கும் குழந்தைக்கும் கொடுத்தால் அவர்கள் நாக்கு வந்து செத்து போயிடும். இது மாதிரி ருசியான சாப்பாடு தான் நிறைய கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் ஓயாமல் செஞ்சு போட்டு செலவழிக்க முடியாது. அதனால நம்ம எல்லாத்தையும் இங்கேயே உட்காந்து சாப்பிட்ருவோன்னு வேக வேகமாக எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுட்டார். அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த பண முடிப்புகளை எடுத்து எண்ணி பார்க்குறாரு. அவற்றில் இரண்டாயிரம் தங்க நாணயங்கள் கரெக்டாக இருக்குது.
இந்த மரம் என்னுடைய மரம், இந்த மரத்தில் உள்ள சொத்து முழுவதும் என்னுடையது. அப்படி இருக்க இந்த தேவதைகளின் அரசன் வெறும் ரெண்டாயிரம் தங்க நாணயங்கள் மட்டுமே எனக்கு கொடுத்து விட்டு என்னை ஏமாத்திட்டாரு. முதலாவதாக என் அனுமதியின்றி என் மரத்தில் அவனும் அவனை சேர்ந்தவர்களும் குடியேறியதே தப்பு அப்படின்னு கூறிக்கிட்டு கதவை வந்து திறக்கிறாரு. கதவும் திறந்துருச்சு. தங்கவேலு உள்ளே நுழையிறாரு. உள்ள மேஜை, நாற்காலி முதலியவை அப்படியே இருக்குது. ஆனால் தேவதைகள் யாரையும் காணாம். தேவதைகளின் அரசன் மட்டும் நாற்காலியில் உட்கார்ந்தவாறே தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவனுடைய தங்க கிரீடமும் தங்க செங்கோலும் மேசை மேல் இருக்குது. ஏமாற்றுக்காரனே, ரெண்டாயிரம் தங்க நாணயங்கள் மட்டும் கொடுத்து என்னை ஏமாற்றி விடலாம் என்று பார்த்தாயா? அதுதான் நடைபெறாது என்று தேவதைகளின் அரசனை பார்த்து கூறுறாரு தங்கவேலு. தேவதைகளின் அரசன் எழுந்திருக்கவில்லை, நல்ல தூக்கத்தில் இருக்கிறாரு. சரி, இவனிடம் கத்தி பிரயோஜனம் இல்லை என்று நினைத்தவரை தங்கவேலு அங்கே மூலையில் இருந்த தங்க நாணயங்கள் அனைத்தையும் வாரி ஒரு மூட்டையாக கட்டிக்கிட்டார். பின்னர் மேஜை மேல் இருந்த தங்க கிரீடத்தை எடுத்து தன் தலையில் சூட்டிக்கிட்டார். தங்கச் செங்கோலையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார். மரத்துக்குள்ளிருந்து வெளியே வந்ததும் தங்கவேலுக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்துவிட்டது. தான் கொண்டு வந்த மூட்டையை தலைக்கு வைத்து கொண்டு மரத்தடியில் ஒரு புறம் படுத்துக்கிட்டார். மீண்டும் அவன் கண் விழித்து பார்த்தபோது அவனை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான பேர் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு தென்பட்ட இடமெல்லாம் பசும்புல் தரையாக இருக்குது. குழந்தைகள் புல் தரையில் மகிழ்ச்சியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆங்காங்கே கணவன் மனைவியர் மரத்தடியில் உட்கார்ந்து மகிழ்ச்சியுடன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது ஒரு காவலாளி அந்த பக்கமாக வர்றாரு. அவனை பார்த்ததும் தங்கவேலு முதலில் இவர்களை எல்லாம் விரட்டியடி, இது என்னுடைய நிலம், இந்த நிலத்தில் என் அனுமதி இல்லாமல் இவர்கள் எப்படி வந்தார்கள் அப்படின்னு கத்துறாரு. தாத்தா, இது ஒரு பொது பூங்கா. இந்த இடம் தங்கவேலு என்ற கர்மிக்கு சொந்தமான இடம். அவர் இந்த ஊரை விட்டு போய் நூறு வருடங்களுக்கு மேல் ஆகிறது. மறுபடியும் திரும்பி வரவே இல்லை. அவருடைய குடும்பத்தார் இந்த நிலத்தை அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. அரசாங்கம் இங்கே ஒரு பொது பூங்காவை அமைத்திருக்கிறதுங்கிறாரு காவலாளி. அடக்கடவுளே, நூறு வருடங்களாவா நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையை பிரித்து தங்க நாணயங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்க்குறாரு தங்கவேலு. மூட்டைக்குள்ளே கற்களும் ஓட்டு துண்டுகளும் இருக்குது. தலை தலையில் போட்டிருந்த தங்க கிரீடம் வந்து பார்க்குறாரு தங்கவேலு. பிச்சைக்காரர்கள் அணியும் ஒரு தகரத்தட்டு போல் இருக்குது. தங்க செங்கோலுக்கு பதிலாக மரத்திலான தடி ஒன்று இருக்குது. இனி என்ன செய்வதென்று புரியாமல் தலையில் அணிந்திருந்த தகரத்தட்டை எடுத்து பார்க்குறாரு. அப்போ ஒரு சத்தம் நங்குன்னு கேட்குது. யாரோ ஒருத்தர் தங்கவேலு வர்ற கையில் இருந்த தகரத்தட்டில் ஒரு பைசா நாணயத்தை போட்டு விட்டு போகிறாங்க. நம்மளும் பேராசை படவே கூடாது. பேராசை பெரு நஷ்டம். நம்ம சம்பாதிக்கிற காசை முதல்ல நம்ம வீட்டு செலவுக்கு போக அப்புறம்தான் நம்ம வந்து சேர்த்து வைக்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.